வணக்கம். இன்றைக்கி என் கையில் என்ன இருக்குது அப்படின்னா, இது வந்து புகையிலை. புகையிலை எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, மாடுகளில் நிறைய உனி பார்த்துருப்பீங்க. அந்த உனியை வந்து விரட்டுறதுக்கு நிறைய இங்கிலீஷ் மெடிசன் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஜஸ்ட்டு 60 ரூபா செலவில் நம்ம வந்து இதை ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் 1/4 கிலோ புயலை வாங்கியிருக்கேன். 1/4 கிலோ புயலை பார்த்தீங்கன்னா 60 ரூபா தாங்க. இப்போ இதை எப்படி பண்ணணும் அப்படின்றத செயல்முறையாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த புகையிலையை வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு 10 லிட்டர் பக்கெட் இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதான் அந்த பக்கெட்டி. இந்த பக்கெட்டில் வந்து சின்ன சின்ன துண்டாக நம்ம வந்து கட் பண்ணி போட போகிறோம். கட் பண்ணி போட்டு குறைஞ்சது ஒரு 8 லிட்டர் தண்ணி நம்ம வந்து பிடிச்சிடுறோம். பிடிச்சிட்டு இந்த புகையிலையை கட் பண்ணி சின்ன சின்ன துண்டாக போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் இருக்க சாறு தன்மைகள் எல்லாமே இறங்கி இதில் வந்துருங்க. ஸோ இப்போ இதை வடிகட்டி மாட்டு மேலே தண்ணி தெளித்து விட்டோம் அப்படின்னா அந்த உனிகள் என்ன நடக்கும் அப்படின்னா, உனிகளுக்கு வந்து வந்து எரிச்சல் ஏற்பட்டு அந்த மாட்டு மேலேருந்து இறங்கி ஓடிடும். ஸோ நம்ம வந்து உனிகளை விரட்ட தான் போகிறோம், உனிகளை வந்து அழிக்கலை. இந்த மெத்தடில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, கட்டுத்தரையிலேருந்து மாட்டை ஓட்டிட்டு போகிறதுக்கு முன்னே மாடுகள் மேலே இந்த தண்ணியை தெளித்து விட்டு நீங்கள் வந்து கட்டுத்தரையிலேருந்து ஓட்டிட்டு வயல்வெளிக்கு ஓட்டிட்டு போயிடுங்க. அங்கே எங்கேயுமே கட்டாத இடத்துல, இது வரைக்கும் கட்டாத இடத்துல கட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல இறங்கி ஓடிடும். ஸோ ஓடினதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மாட்டை ஓட்டுன்னு வந்து நம்ம கட்டுத்தரையில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உனிகள் வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய மெத்தட். இதுதான் பயன்படுத்தி நம்ம வந்து உனிகளை வந்து விரட்ட போகிறோம். ஸோ இதை ஃபஸ்ட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சின்ன சின்னதாக அப்படியே கிழிச்சு போட்டுருங்க. 1/4 கிலோ பயிலை வந்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ இது மாதிரி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஸோ இது மாதிரி நல்லா கலக்கி விட்டிங்கன்னா இந்த சாறுகள் வந்து தண்ணியில் இறங்கிடும். இந்த புயலையில் இருக்க சாறுகள் வந்து தண்ணியில் இறங்கிடும். கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மறுபடியும் இந்த வீடியோவை பார்க்கலாம். ஓகேங்களா? இதை எடுத்து வச்சுருவோம். ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி பம்ப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் அதிகமாக இருக்கணும் உள்ள.
அதே மாதிரி தண்ணியை வந்து ஃபுல்லாகவும் ஃபில் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஏன்னா அப்போ தான் காற்று அதில் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். ஸோ இப்போது நாசில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பறந்து அடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஸ்பாட்டுக்கு அடிக்கணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். வந்து இது பண்ணிங்கன்னா பாருங்க, டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா பறந்து அடிக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கால் இடுக்கலில் தான், மடிகள் பக்கத்தில் தான் நம்மளுக்கு வந்து அதிகமான உணி இருக்குது. அதனால் வந்து அந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உனி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் உடனே மாட்டை ஓட்டிகிட்டு போயிடுங்க. ஏன்னா கட்டுத்தரையில் வந்து உனிகள் வந்து இறங்கிடும். ஸோ இறங்காமல் இருக்கணும். இறங்கிடுச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து சாயந்தரமான மறுபடியும் மாட்டு மேலேயே ஏறிடும். அதனால் வந்து மாட்டை வந்து ஓட்டிகிட்டு போயிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் கட்டாத இடத்துல போய் கட்டுனீங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் இறங்கிடும். மறுபடியும் அந்த இடத்துல போய் கட்டாதீங்க. அந்த உனிகள் வந்து சாகாது, அது இறங்கி ஓடும், அவ்வளோதான். அதோட எரிச்சல் தாங்க முடியாது, புயலையோட எரிச்சல். அந்த ஒரு ரீசன்னால் மட்டும்தான் இந்த புயலை கரைசலை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. மற்றபடி இந்த குளோபல் பவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்ப்ரேயர், ஹேண்ட் ஸ்ப்ரேயர் இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா Swot Associate அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு அண்ட் சேலமில் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து சன் வாட்டர் ஹீட்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா car sprayer and power tools எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம்.